கோட்டை இருந்தது என்ன, என்னோட ஒட்டிலி சத்தம் கேட்டது என்ன, இன்னைக்கு என்னோட கோட்டைக்கு இப்படி வந்து நடந்துச்சா?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
எதுவா இருந்தாலும் நீங்க தான் பார்த்து நல்ல வழி கண்டோணும்.
ஆத்தா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த வேலை ஒண்ணு நடக்காதாத்தா. அவ நீங்க போய் காலை வச்சீங்கன்னா தடை நடந்து தப்பு நட வேலை செய்ய முடியாது. ஓ அந்த இடத்துல தப்பு நடந்துகிட்டே தான் இருக்கு.
சாமி நீங்க நல்லதை பார்த்து பண்ணி கொடுங்க.
அது எட்டு சுத்துக்கள் கோட்டை இடிஞ்சேற மண்டபமா, பத்து சுத்துக்கள் கோட்டை பாம்பேற மண்டபமா.
கோயில் இடிக்கிறது இடிச்சாச்சு, நீங்க கட்டி கொடுங்க. கட்டுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
நீங்க இடத்த பத்து சுத்துக்கள் கோட்டை எட்டு சுத்துக்கள் கோட்டை கட்டினாலே அது இடிஞ்சு விழுந்ததானத்தா போச்சு. போச்சு இல்லையாத்தா?
ஆமாங்க
படி வேலை செய்யறவனு சொல்லு வாய்த்தாங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, நடந்தது சாமி, நடந்தது.
ஆமா நடந்தது.
கை தொடக்கூடாது. நீங்க நீ எட்டு சுத்து கோட்டை கட்ட சொன்ன, நான் பத்து சுத்து கோட்டை கட்ட சொன்ன.
இல்ல சாமி, இல்ல
சாமி எதுவா
எனக்கு
சாமி.
இருந்தாலும் நீங்க தான் நல்லது.
தென்னங்கீத்துல தான் எனக்கு சொன்ன நானு.
ஆமா சாமி, ஆமா.
நீங்க செஞ்சவே
என்னை தொட்டீங்களா நீங்க தண்டனை அனுபவிச்சேதான் தீரோடும் அப்பா.
தப்பு.
ஐயோ அப்பா, நீங்க அனுபவிச்சு தீரோடு, அனுபவிச்சு தீரோடு.
சாமி நல்லது வண்டி கொடுங்க. நீங்க
நீங்க இன்னைக்கு தண்டனைய வாங்கிட்டீங்க, தண்டனைய வாங்கிட்டீங்க.
என்னமோ செஞ்சுட்டாங்க சாமி, அதுக்கு வழிமுறை என்னன்னு
சாமி செஞ்சுட்டாங்க, நல்லது
அத்தா
சொல்லுங்க.
பண்ணி கொடுங்க. பொறுமையா சொல்லுங்க
வழிமுறை சொல்லுங்க.
நான் ஆதியிலிருந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் இன்னைக்கு நாவரியும் கெட்டு கிடந்தாலே இன்னைக்கு எனக்கு ஓட்டை இருந்த மகிமை என்ன, எனக்கு நான் ஆண்டு வந்த காலம் என்ன, இன்னைக்கு நான் இருந்த வெறுமை என்ன, இருந்து வந்த காலம் என்ன.
சரி சாமி.
இன்னைக்கு நீங்க இந்த சடை எண்ணம் கோட்டை வாசல் இப்படி அலங்கோலம் பண்ணிட்டீங்களே, அலங்கோலம் பண்ணிட்டீங்கோ.
சாமி, பொறுமையா நல்ல வழி காட்டுங்க.
ஆத்தா நீங்க அவனை வேலைக்கு இல்லாம எடுத்துட்டு போட்டீங்க. அவன் உள்ள ஆங்காரத்துல ஓடிச்சிட்டு இருக்கிற அவன் ஆங்காரத்தை தாங்கிட்டீனா ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி சாமி, அதுக்கு என்ன பண்றது? நீங்க ஒரு வழி சொல்லுங்க.
நீ பொண்ணை கொண்டை கொட்டி பொருளை கொண்டை கொட்டி கட்டினாலும் ஆகாதாத்தா.
அப்புறம் அதுக்கு ஒரு வழிமுறை சொல்லுங்க சாமி.
அப்புறம் எப்படி சாமி இதுக்கு வழிக என்ன சொல்லுங்க.
என்னதான் வழி சாமி சொல்லுங்க.
தெரியாம
அவன் தான் ஆதியிலேயே எடுக்கிறான் உத்தரவு கொடுத்தானா கொடுக்கலையா?
வழி சொல்லு சாமி.
நடந்தது நடந்து போச்சு, அப்புறம் அதையே சொல்லி என்ன சாமி பண்றது?
அது அவங்க
ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்க, நல்ல வழி காட்டுங்க.
என்னமோ தெரியாம செஞ்சுட்டாங்க.
ஆத்தா நடக்காதாத்தா,
பாவாண்டி வழி சொல்லு சாமி, பாவாண்டி சொல்லு.
அவங்க செஞ்சவையில ஒரு மன்னிப்பு கேட்டு
அதுக்கு வழி சொல்ல,
செஞ்சவனுக்கு மன்னிப்பா.
நீங்க எதுக்கு என்ன வேணாலும் செய்யுங்க
ஆத்தா நீ ஒரு கொலை பண்ணியிருந்தா கூட நானு மன்னிச்சுட்டுருவேன். நீ என்னைய எடுத்துட்டா நீ கரு அறுக்கா விட மாட்டாமோ.
சாமி. பொறுமையா விளையாடுங்க, நல்ல வாக்கு சொல்லுங்க, நல்ல வாக்கு சொல்லுங்க
ஆத்தா இது என்னைக்கு வந்தாலே தப்பா தப்புச்சுன்னா அறுத்து வச்சு போட்டு நான் போயிரும்போ.
இப்போ நடக்க மாட்டேன் யாரும் எப்படி சாமி?
சாமி. நீங்களே இப்படி சொன்னா நாங்க என்ன பண்றது சொல்லுங்க.
சாமி. அப்புறம் நடக்க வேண்டிய காரியம் எப்படி நடக்கும்?
அதை பார்த்து சொல்லு சாமி.
இதுக்கு மேல வழி சொல்லு சாமி.
ஆத்தா அவன் ஆதியிலேயே எடுக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்தானா தடங்கள் வந்துச்சா வள்ளியா சொல்லு.
இருந்தாலும் வந்தது வந்தது வந்தது.
அப்புறம் செஞ்சுட்டாங்க
தெரியாம செஞ்சுட்டாங்க, நல்ல வழி காட்டுங்க
ஆத்தா இவன் சின்னவனை எழுதுற இது தவறு போய் நினைச்சுக்காத. என்னோட கட்டேட்டுல ஒரு தவறு தான், சிட்டேட்டுல ஒரு தவறு நடக்காதாத்தோ.
இப்போ இனிமேல் நடக்கிற காரியத்தை பார்த்து சொல்லு சாமி.
சாமி. பொறுமையா நீங்க நல்லது நடக்கிற மாதிரி வாக்கு சொல்லுங்க.
நடந்தது நடந்து போச்சு சாமி.
ஆத்தா நல்லா நடக்காது. அவன் ஆங்காரத்துல இருக்கிற அவன் ஆங்காரத்துக்கு ஆளாயிராதீங்க யாரு போய் அவனை தொட்டு.
என்ன சாமி இப்படி சொன்னா?
அப்புறம் நாங்களாம் எப்படி பொழைக்கிறது அப்படி சொன்னா?
இப்போ நாங்கள்லாம் இருக்கிறீங்களா எப்படி சாமி?
ஆத்தா உனக்கு அவன் என்னைக்கும் படியாப்பான்
சாமி
செஞ்சவங்களை வேணா கேட்டா பரவாயில்ல, நாங்களாம் இல்லை.
போ. அண்டி வந்த மக்களுக்கு ஆதரவு என்னைக்கும் கொடுப்பேன், நம்பி வந்த மக்களை என்னைக்கும் அவன் கைவிட மாட்டேன். கையை தொட்டவனுக்கு
அப்புறம் இப்படியே கிடக்குதே சாமி, வழி சொல்லுங்க.
இப்படியே கிடக்கிறதுக்கு வழி சொல்லு சாமி.
இப்படியே
தப்பு நடந்தே தீரே.
எப்படி சாமி அதுக்கு ஒரு வழி சொல்லு பாப்பா,
எப்படியாவது ஒரு வழி சொல்லுங்க இதுக்கு.
வழி சொல்லு சாமி.
மேநாட்டு அதிகாரி வந்தானாத்தான் அவனுக்கு
சாமி
அவன் அங்கிருந்து வந்து பார்த்து முடிவு எடுப்பான் போ.
சாமி
இருந்தாலுமே நீங்க நினைக்கிறக்க அவன் ஒத்து போக மாட்டேன்.
சாமி ம் சாமி சாமி ம்
அவனுக்கு ஆதியில என்ன கேட்டானோ அதையே நீங்க அந்த இடத்துல ஓடுங்க. நீங்க எனக்கு பொன்னால விசிறி ஓட்டு பொருளால விசிறி ஓட வேண்டாம்.
சாமி சாமி சாமி
அவன் ஆதியில என்ன கேட்டானோ ஏன்னா ஊஞ்ச வனத்தை எனக்கு ஓலையில குடிசை ஓட்டு அவனை சார சாரம் மனம் கொழுந்து சந்தோஷம் போற அணைஞ்சு அவனுக்கு இன்பம் மனம் கொழுந்து இருவசங்க போறோட வையி பக்கத்தோட இது பாதுகாப்பேன்.
சாமி சாமி சாமி.
ஆனா அவனை கை ஒட்டவனை மட்டும் என்னை கூட மாட்டான் போ. கை ஒட்ட நடக்காத போகாது.
சாமி பொறுமை, அத அதை சொல்லாதீங்க. நல்ல வாக்கு கொடுங்க எல்லாத்துக்குமே நல்ல வாக்கு.
ஆத்தா நல்ல வாக்கு. நான் என்னைக்கு நாருக்கு ஒரு கெடுதல் கேடு நினைக்காதவன் நான் வச்சுக்கோ. என்னோட ஆலயத்துக்கு வந்தவனுக்கு யாருக்கு ஒரு கெடுதல் கேடு நினைக்காதவன் நானு.
உண்மை சாமி, உண்மை சாமி.
நான் யாருக்கு ஒரு கெடுதல் கேடு நினைக்க மாட்டாத்தா.
நினைக்க மாட்டேங்க.
நான் ஆதியில தானா முளைச்சு தானா வந்தவனாத்தா.
ஆமா ஆமா சாமி.
நீங்க என்னைய கோவரம் கட்டி கொண்டாடலான்னு பார்த்தீங்க, அது நடக்காது.
இப்போ நடக்கிற வேலையை பார்த்து சொல்லு சாமி.
நான் என்ன சொன்னேன்?
இப்போ நடக்கிற சாமி வேலையை பார்த்து சொல்லு சாமி. இப்போ சுற்றி எல்லாம் இடிச்சு போட்டு கிடக்குது, அது மேலே செவுரு வைக்கிற மாதிரி சொல்லு சாமி.
ஆத்தா நீ எனத்தான் கட்டினாரு அவங்க நிம்மதி இல்லையாத்தா.
சாமி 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 சாமி
அவளுக்கு தங்கம் கோச்சு கிடக்குற, அவளுக்கு இந்த தங்கத்தை அக்கினியும் காந்தால அண்ட முடியாம தீயும் காந்தால தீண்ட முடியாத பிள்ளை அவன் நீங்க ஓட்டு வச்சிருக்கிறீங்க.
சாமி சாமி சாமி
சாமி பொறுமையா விளையாண்டு நல்லதா சொல்லுங்க.
ஆத்தா நான் நல்ல வேற எடுத்து இந்த இடத்துல கேட்டதுக்கு அவன் என்ன சொன்ன பாரு.
சாமி.
ஆதியில அவனே வேண்டான்ட்டேன், எடுக்கிறியான்னு கேட்கும் போது வேண்டாம்னு சொல்லிப்பான் பாரு.
சொன்னார் சாமி, சொன்னார்.
சொன்னானா சொல்லியாத்தா தப்பா வச்சா நான் தப்பா என்ன
சொன்ன சொன்னதா சாமி, சொன்னது. அதை மீறி எடுத்துட்டாங்க.
மீறி எடுத்தியாத்தா? ஏத்தா என்னோட நீ எனக்கு எடுத்துருவே நீ?
ஏன் எடுத்துட்டாங்களே சாமி?
நான் யாரு?
நீ எடுத்துட்டாங்கன்னு நல்ல வழி காட்டுங்க.
இந்த ஊஞ்சவனத்தைனுக்கு நீங்க விளையாட்டு பண்றீங்க, விளையாகி போயிரு.
நல்ல வழி சொல்லு சாமி. அது எடுத்துட்டாங்க சாமி, எடுத்துட்டாங்க. இப்போ நல்ல வழி சொல்லு சாமி. அதை நான் இது பண்ணுறாப்புல
ஆத்தா போனதுக்கு அப்புறம் பிரயோசனப்பட்டு ஒண்ணும் மாறாதாத்தா.
சாமி.
இருக்கிறப்பவே நீங்க அவனுக்கு தேவையான செஞ்சிருந்தீங்கன்னா அவனுக்கு என்னைக்கும் கைவிட மாட்டேன்.
சாமி சாமி சாமி.
நீ போனதுக்கு அப்புறம் நினைச்சீங்கன்னா ஒன்னும் பிரயோசனம் இல்லை போ.
அப்படியா நல்லது பண்ணுங்க சாமி, அவ்வளவுதான்.
சரி, நல்லது பண்ற மாதிரி சொல்லு
ஆத்தா
நல்லது பண்ணுங்க.
சாமி.
நல்லது பண்றனாலுமே நீ அவன் என்ன கேட்டானா ஆதியில இருந்து அந்த இடத்துல அதான் போடணும்.
சாமி சாமி.
நீக்கி எனக்கு மச்சு உடுக்கு சுக்கோபுரம் கட்ட வேண்டாம். அவன் என்ன கேட்டானோ அதையே போடும்.
ஆதியில் ஆதியில் இருந்ததே செஞ்சிடலாம் சாமி.
அவனுக்கு ஓலை பண்ணத்தான்
அதையே பண்ணிடலாம்.
இல்ல அதுக்கு அதுக்கு அப்போ
வேணும், நீ வேற எதையும் போடாத.
இல்லை இல்லை, வேற எல்லாம் ஒன்றும் பண்ணு சாமி.
அதுக்கு அதுக்கு பிரச்சனை இல்லை.
ஆதியில் இருந்து அப்படியே செஞ்சிடலாம் சாமி.
ஆதியில் இருந்தது தான் அங்க இருக்கணும்.
அது அதுக்கு பிரச்சனை இல்லை.
சரி சாமி.
அது அப்படித்தான் கட்ட சொல்லுங்க.
மீறி அவன் செஞ்சு அவன் கொஞ்சம் தண்டனை குறைச்சு கொடுத்துருவேன் போ.
சாமி சாமி
சரி சாமி.
எல்லாம் வீணா தப்பு வாங்கிக்கிறீங்க.
ஆ
சாமி. அதை செஞ்சு முன்னால கல் மண்டபம் போடலாமா எப்படி சாமி?
ஆத்தா நீ எதை செஞ்சாலும் அவன் ஒரு தடவை கேட்கணும், மறு தடவைக்கு அந்த பேச்சு ஆகாது.
சாமி சாமி. சரி சாமி.
ஒரு தடவை வேண்டாட்டா வேண்டாம், நீ மறு பேச்சு கேட்டுருந்தே வச்சுக்கோ சுத்தப்படாது.
சரி சாமி.
அது ஆறா இருந்தாலும் சரி, ஒரு தடவை அது ஆகாண்டா அந்த வேலையை விட்டுரு.
சரி சாமி. கேட்டு கேட்கல சாமி.
சரி, அதுக்கு
சரி சாமி.
நீ மறிச்சு மறிச்சு கேட்டுருந்தே வச்சுக்கோ
வந்து அந்த வேலை இல்லை, அதுதான் கரெக்ட்.
சாமி.
சுத்தப்படாதாத்தா.
சரி சாமி.
சரி சாமி, நல்லது வண்டி கொடுங்க.
சரி சாமி.
நாட்டு மக்களை எல்லாத்தையும் நல்லா வச்சிருங்க.
ஆத்தா நான் இறக்கப்பட்டது எண்ணி ரெண்டாயிரம், பறக்கப்பட்டது பன்னிரெண்டாயிரத்துக்குமே கோடிகளுக்கு எக்கோடி காலத்துக்கு எல்லா மக்களையும் ஜீரும் சிறப்புமா வச்சிருக்கிறேன்.
எல்லாரும் சாமி சாமி.
சந்தோஷம் சாமி.
காலையில மருகனுக்கு கேட்டு நீ எதுக்கு அந்த மாலை ஈடு மாதிரி நின்னீங்கன்னு எனக்கு அந்த கண்ணுங்க வர சொல்லு.
சாமி சாமி சாமி.